He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முதல் போட்டி பாகிஸ்தானுக்கும் நெதர்லாந்துக்கும் இடையே இன்னைக்கு தொடங்குச்சு. இந்த போட்டி ஸ்ரீலங்காவில் நடந்தது. பொதுவாக பரபரப்பாக போகிற போட்டிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மதில் மேல் பூனை மாதிரி இருக்கும். அந்த பூனை இந்த பக்கம் குதிக்குதா இல்லை இந்த பக்கம் குதிக்குதா அப்படின்னு கடைசி வரைக்கும் தெரியாது. கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு பக்கம் குதிச்சு ஓடிடும். அப்படித்தான் வந்து பரபரப்பாக போகிற போட்டிகள் அப்படித்தான் இருக்கும். ஆனால் இந்த போட்டி எப்படின்னா, ஒரு சைடாக முடிஞ்சு போச்சு, ஒரு டீம் தான் ஜெயிக்கும் அப்படின்னு ninety nine point nine percent ஒரு டீம் தான் ஜெயிக்கிறோம் ஜெயிச்சிரும் அப்படின்னு தான் கண்டிஷன் இருந்தது. ஆனால் அந்த ஒரு பர்சன்ட் கடைசியில் அந்த போட்டி மாறுச்சுங்க. இதுதான் டி டுவெண்ட்டி போட்டிகளோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ பொதுவாக அந்த சினிமாக்கள் எல்லாம் காட்டுவான், ஒருத்தர் ஹீரோ வந்து இறந்துருவாப்புல, இறந்த ஆளை கொண்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வருவாங்க. உடனே டாக்டர் என்ன பண்ணுவார், எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து ஹார்ட்டில் வந்து கடைசி நேரத்தில் கொஞ்சம் ஃபங்க்ஷன் இருக்கும், உயிர் போனாலும் அதை என்ன பண்ணுவாங்க, எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து அந்த ஹார்ட்டை வந்து பம்ப் பண்ணி உயிரை காப்பாற்ற வைப்பாங்க. இந்த சிவாஜி படத்தில் வரும்னு நினைக்கிறேன், சங்கரோட படத்தில் ரஜினி அந்த மாதிரி இறந்து போய் டாக்டர் ரகுவரன் வந்து பொழைக்க வைப்பார். அது மாதிரி பாகிஸ்தான் தோத்து போன மேட்சுங்க, செத்து போன மேட்ச்சு. இங்கே உயிர் கொடுத்த டாக்டர் யாருன்னு பார்த்தா ஃபஹீம் அஷ்ரப். மனுஷன் ஒரு ஆள் நின்று ஒரே ஓவரில் போட்டியை மாற்றி பாகிஸ்தானை ஜெயிக்க வச்சிருக்கான். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண நெதர்லாந்து நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்களை அடித்தாங்க. நல்லா அருமையாக பேட்டிங் ஆடினாங்க. ஒரு கட்டத்தில் நூற்றி எழுபது நூற்றி எண்பது ரன்கள் போகக்கூடிய நிலையெல்லாம் இருந்தது. அந்த அளவுக்கு நெதர்லாந்து பேட்ஸ்மேன் வந்து செமையாக ஆடினாங்க. ஆனாலும் கடைசி நேரத்தில் பாகிஸ்தான் ஸ்பின் பவுலர்கள் கண்ட்ரோல் பண்ணி நூற்றி நாற்பத்தி ஏழோடையே கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க நெதர்லாந்து. நூற்றி நாற்பத்தெட்டு அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு பாகிஸ்தான் இறங்குறாங்க. ஆரம்பத்திலேயே சயூம் அயூப் வந்து அதிரடி ஆடி பதிமூணு பந்துக்கு இருபத்தி நாலு ரன்கள் அடிச்சு மூணு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சு அவுட் ஆகி போறாப்புல. ஃபர்கான் வந்து இதுக்கு முந்தைய சீரீஸ் வரைக்கும் பெருசாக ஃபார்மில் இல்லை. கடைசியாக நடந்த ஆஸ்திரேலியா தொடரில் கூட சரியாக ஆடலை. ஆனால் இங்கே தன்னுடைய சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சாப்புல. கேப்டன் சல்மான் அலி ஆகா எட்டு பந்துக்கு பன்னிரெண்டு ரன்கள் அடிச்சு அவரும் அவுட் ஆகி போயிட்டாப்புல. பவர் பிளேக்குள்ள ரெண்டு விக்கெட் பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு. ஆனால் ரன் வந்து ஆறு ஓவருக்கு அறுபது ரன்கள் அடிச்சிட்டாங்க. அதன் பிறகு இறங்குன பாபர் அசாமும் ஃபர்கானும் ரொம்ப நேர்த்தியாக ஆடுறாங்க.
பதினோரு ஓவருக்கு தொண்ணூற்றி எட்டு ரன்களை அடிச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்திருக்காங்க. இன்னும் ஒம்பது ஓவருக்கு வெறும் நாற்பத்தெட்டு ரன்கள் தான் அடிக்கணும். ஆறு ரன் ரேட்டுக்கும் குறைவாக இருக்குது ரெக்யூர்டு ரன் ரேட். அதனால் பாகிஸ்தான் ஈஸியாக அடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் பன்னிரெண்டாவது ஓவர் தான் பாகிஸ்தானுக்கு யமனா ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஓவரை போட்ட மீக்ரன் ஃபஸ்ட்டு பாலில் ஃபர்கானை தூக்கி விட்றாப்புல. சிக்ஸ் அடிக்க ஆசைப்பட்டு ஃபர்கான் அவுட் ஆகி போகிறாப்புல. அடுத்து உள்ளே இறங்குறது வந்து உஸ்மான் கான். உஸ்மான் கான் வந்தோடனே ஒரு பால் டாட் வச்சுட்டு அடுத்த பால் போல்டு எடுக்கிறான் மனுஷன். டபுள் செக்கு, ஒரே ஓவரில் ரெண்டு பேரும் அவுட்டு. யார்? ஃபர்கானும் அதிரடி பேட்ஸ்மேன் உஸ்மான் கான் டக் அவுட்டு. ரெண்டு விக்கெட் போனோடனே தொண்ணூத்தெட்டுக்கு ரெண்டுன்னு இருந்தது, தொண்ணூத்தெட்டுக்கு நாலு அப்படின்னு ஒரு பரபரப்பாயிருது. அதோட விடலை நெதர்லாந்து. அதுக்கு அடுத்த ஓவரில் பாபர் அசாம் ஒழுங்கா ஆடிக்கிட்டு இருந்த பாபர் அசாம் ஸ்லோவாகவே ஆடிக்கிட்டு இருந்திருக்கலாம். அதிரடி ஆடன்னு ஆசைப்பட்டு சிக்ஸ் அடிக்க ஆசைப்பட்டு பாபர் அசாம் விக்கெட்டை கொடுத்துட்றாப்புல. நூறு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் போயிருது. சரி பரவாயில்ல, பின்னாடி ஆட்கள் இருக்கிறாங்க, பாகிஸ்தான் வந்து ஈஸியாக ஜெயிக்க வந்துருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் சதாப் கான், முகமது நவாஸ் ரெண்டு பேருமே ஆல்ரவுண்டர். சரி ரெண்டு பேரும் மீட்டு கொண்டு வந்துருவாங்கன்னு பார்த்தா அவங்களாலையும் ரன் அடிக்கவே முடியலைங்க. ரொம்ப திக்கி திணறி சிரமப்பட்டு அவங்க ரெண்டு பேருமே அவுட் ஆகி போகிறாங்க. ஆறு ஓவரா ஒரு பவுண்டரி கூட அடிக்கலைங்க. Required run rate five point சம்திங்கில் இருந்த ரெக்யூர்டு ரன் ரேட் இப்போ சிக்ஸு செவன் எயிட்டு நைன்னு போயிடுச்சு. களத்தில் நிற்கிறது வந்து ஃபக்கீம் அசரப்பும் சாகின் ஷா அஃப்ரிடியும் நிற்கிறாங்க. ஏழு விக்கெட் போயிருச்சு. பின்னாடி ஒரு பேட்ஸ்மேன் கூட கிடையாது, பவுலர் தான். சாகின் ஷா அஃப்ரிடியை பொறுத்த வரைக்கும் சுத்துற ரகம். ஃபகீம் அஸ்ரப் மட்டும் ஓரளவு ஆடக்கூடிய ஆல்ரவுண்டர். கடைசி ரெண்டு ஓவருக்கு இருபத்தொம்போது ரன்கள் அடிக்கணுங்க. வாய்ப்பு இருக்கா? சுத்தமாக இல்லை, பால் ஆடவே முடியல. சாகின் ஷா அஃப்ரிடிலாம் சுத்துறாப்புல, பந்து பேட்லேயே பட மாட்டேங்குது. கடைசி ரெண்டு ஓவருக்கு முப்பது ரன்கள் எப்படி அடிக்க முடியும்? அவ்வளோதான், பாகிஸ்தான் ரசிகர்லாம் செம காண்டாயிட்டாங்க. எரிச்சப்பட்டுக்கிட்டு எந்திரிச்சு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது நெதர்லாந்துக்கு ninety nine point nine percentage நெதர்லாந்துக்கு இருக்குது. பத்தொன்பதாவது ஓவர் போட வர்றாப்புல Van Wyk. First ball Faheem Ashraf six அடிக்காம மனுஷன். அடித்த உடனே இருபத்தொம்போது ரன்ல இருந்து இருபத்தி மூணு அடிக்கணும் அப்படின்னு ஆகுது பதினோரு பந்துக்கு. அடுத்த பால்ல வேகத்தை குறைச்சு ஸ்லோவாக ஃபுல் டாஸாக போடுறாப்புல. அதையும் ஃபஹீம் அஸ்ரப் அடிக்காப்புல. ஆனால் ஸ்ட்ரைட்டில் ஈஸியான கேட்சுங்க. அந்த கேட்சை எடுத்திருந்தாலே நெதர்லாந்து ஜெயிச்சிருப்பாங்க, ஈஸியாக ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த கேட்சை கையில் வந்து விழுந்த கேட்சை மிஸ் பண்ணுறாங்க. அதில் ரெண்டு ரன் ஓடுறாங்க. அது வரைக்கும் ஃபீல்டிங்லாம் பக்காவாக பண்ணியிருந்தாங்க. நம்ப முடியாத கேட்சஸ்லாம் நெதர்லாந்து எடுத்திருந்தாங்க. அவங்க செஞ்ச ஒரே மிஸ்டேக் அந்த கேட்சை விட்டது. அதில் ரெண்டு ரன் ஓடிடுவாங்க. அந்த கேட்சை பிடிச்சிருந்தா ஃபஹீம் அஸ்ரப் காலியாக இருப்பாப்புல. பின்னாடி வர்ற ஆள்கள் வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் போயிருந்திருக்கும். மூணாவது பாலை போடுறான் மனுஷன். மூணாவது பால் சிவ்வுன்னு போட்டு ஸ்ட்ரைட்டில் ஒரு சிக்ஸை போடுறான்.
அடுத்த பால் அடுத்த பால் மிட் ஆஃப்ல ஒரு சிக்ஸை போடுறான். மூணு சிக்ஸ் ஆகி போச்சு. மூணு சிக்ஸ் ஒரு டூ ஆகி போச்சு. நாலு பந்துக்கு பதினெட்டு ரெண்டு இருபது ரன் அடிச்சிட்டான் மனுஷன். கடைசி பந்தை அப்படி ஸ்லிப்பில் வந்து எட்ஜ் ஆகி ஒரு ஃபோர் போயிடுது. அந்த ஓவரில் இருபத்தி நாலு ரன்னுங்க. நம்பவே முடியாத ஆட்டங்க. மூணு சிக்ஸு ஒரு ஃபோரு ஒரு டூ ரன். பதினெட்டு நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு ரன்னு. தேவையான ரன்கள் இருபத்தி ஒம்பது. அந்த பத்தொன்பதாவது ஓவர்லேயே ஃபஹீம் அஷ்ரப் வந்து இருபத்தி நாலு ரன்களை மனுஷன் அடிச்சு மிரட்டினான். மூணு சிக்ஸ் அதில் ஒரே ஓவரில் ஹீரோ ஆயிட்டாங்க ஃபஹீம் அஷ்ரப். பாகிஸ்தான்காரங்களாம் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வரைக்கும் பாகிஸ்தான் ரசிகர்கள்லாம் சோர்ந்து போயிருந்தவங்க போச்சுரா அந்த நெதர்லாந்துட்டையும் தோல்வியா அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகத்தில் இருந்தாங்க. இந்த ஃபஹீம் அஷ்ரப் அட்டியை பார்த்த உடனே எல்லாம் வந்து மிகப்பெரிய விருந்தா ஒரு ட்ரீட்டா பாகிஸ்தான் ரசிகர்கள்லாம் நிச்சயமா அமைஞ்சிருக்கும். கடைசி ஓவரில் அஞ்சு ரன் அடித்தா வெற்றி. சாகின் ஷா அஃப்ரிடி வந்து ஃபர்ஸ்ட் பாலை மிஸ் பண்ணிட்டு ரெண்டாவது பாலை ஒரு சிங்கிள்ஸ் அடிச்சுட்டு வருவாப்புல. அடுத்த பாலில் ஃபஹீம் அஷ்ரப் தூக்கி ஒரு ஃபோர் ஒன்று அடிச்சு விடுவான் மனுஷன். கடைசியாக மூணு விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு வெற்றியை பாகிஸ்தானுக்கு பெற்றுக் கொடுக்காப்புல ஃபஹீம் அஷ்ரப். இது பாகிஸ்தானுக்கு கிடைச்ச வெற்றி இல்லைங்க, ஃபஹீம் அஷ்ரப் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட மனுஷன் நின்று வாங்கி கொடுத்த வெற்றி தான் என்னை கேட்டால் சொல்லுவேன். இப்போ இந்த நெதர்லாந்தோட பாகிஸ்தான் தோத்துருந்தாங்க அப்படின்னா அடுத்த சூப்பர் எயிட் சுற்றுக்கே வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும். ஏன் அப்படின்னா இந்தியா கூடயும் ஆடலைன்னு சொல்லிட்டாங்க, நெதர்லாந்து கூடயும் தோல்வி அப்படின்னா இன்னும் ரெண்டு டீம் இருக்கு, அதில் ஜெயிச்சாலும் ரன் ரேட் பெருசாக வேணும். நெதர்லாந்து இன்னும் ஒரு டீம் ஜெயிச்சா கூட நெதர்லாந்து உள்ள குவாலிஃபை ஆயிடுவான். ஏன்னா நெதர்லாந்து செமையாக விளாட்றான். கன்ஃபார்மாக பாகிஸ்தான் இந்த போட்டியில் தோத்துருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்க முடியாது. நெதர்லாந்து உள்ளே வந்திருப்பான். நெதர்லாந்து உண்மையாகவே சூப்பர் கிரிக்கெட் ஆடினாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன கடைசி நேரத்தில் அந்த ஒரு ஓவர்னால வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. இல்லைன்னா இது வந்து நெதர்லாந்துக்கு உரிய மேட்ச் தான், நெதர்லாந்து ஜெயிக்கக்கூடிய போட்டி தான் இது. இன்னைக்கு அடுத்த போட்டி வெஸ்ட் இண்டீஸ்க்கும் ஸ்காட்லாந்துக்கும் ரெண்டாவது போட்டி, மூணாவது போட்டி இந்தியாவுக்கும் யூஎஸ்ஏக்கும் மூணாவது போட்டி நடக்க இருக்குது. இன்னைக்கு மட்டுமே மூணு போட்டிகள். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.